Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
கோவை தடாகம் சாலை இடையர்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் மண்டபத்தில் கோவை மாவட்டம் பார்வை இழப்பு தடுப்புச் சங்கம், பெதஸ்தா மருத்துவமனை, அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை, கோவை அரவிந்த் கண் மருத்துவமனை ஆகியவை இணைந்து இலவச கண் பரிசோதனை முகாம் நடத்தியது. இம்முகாமில் கண்புரை நோய், நீர் அழுத்த நோய், மாலைக்கண் நோய், மாறுகண், சீழ் நீர் வடிதல், தூரப்பார்வை ஆகியவற்றுக்கான பரிசோதனைகள் இலவசமாக செய்யப்பட்டது. மேலும் பார்வை கோளாறு கண்டறியப்பட்டு குறைந்த விலையில் கண் கண்ணாடிகளும் வழங்கப்பட்டன. இம்முகாமில் ஏராளமான மக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். இம்முகாமை டாக்டர் ஐசக் கிறிஸ்டியன் மோசஸ் துவங்கி வைத்தார். சமூக சேவகரும் அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவையின் தலைவருமான புஷ்பானந்தம் முன்னிலை வகித்தார். இம்முகாமில் இடையர்பாளையம் நடுநிலைப் பள்ளியின் பெற்றோர் சங்க தலைவர் கண்ணப்பன், லக்ஷ்மி, ஜபா, வர்ஷினி, மோகன் ராஜா, பரிமளா, சினிமா இயக்குனர் சண்முகராஜன், வழக்கறிஞர் Palraj, Pollachi Mithun, G S finance chit fund Gnanagan ஆகியோர் கலந்து கொண்டனர்.